நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
ஸ்ரீவெங்கடேசபுரம் ஹரே கிருஷ்ணா ஸத் சங்க மையத்தில் அமெரிக்கா முகுந்த தத்த தாசனின் சமய சொற்பொழிவு. உயிர்களிடத்தில் அன்பு செலுத்துங்கள் வேண்டுகோள். ஸ்ரீவெங்கடேசபுரம் ஹரே கிருஷ்ண ஸத் சங்க மையத்தில் அமெரிக்கா நாட்டைச் சேர்ந்த முகுந்த தத்த தாசனின் சிறப்பு பஜனை மெய்மறந்து ஆடிய சிறுவர்கள், பெரியோர்கள். சாத்தான்குளம் அருகே உள்ள ஸ்ரீவெங்கடேசபுரம் ஹரே கிருஷ்ண ஸத் சங்க மையத்தில் அமெரிக்காவில் இருந்து வருகை தந்த இஸ்கான் ஸ்தாபக ஆச்சாரியார் ஸ்ரீல பிரபுபாதரின் நேரடி சீடரான மைக்கேல் டான்டி என்கிற முகுந்த தத்ததாசனின் சமய சொற்பொழிவு நிகழ்ச்சி நடைபெற்றது. முன்னதாக துளசி ஆர்த்தி, ஹரிநாம சங்கீர்த்தனம், பகவத்கீதை உபன்யாசம், தீபாராதனை நடந்தது. தொடர்ந்து ஸ்ரீவெங்கடேசபுரம் ஹரே கிருஷ்ண ஸத் சங்க மையத்திற்கு வருகை தந்த முகுந்ததத் தாசனுக்கு பக்தர்கள் சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து முகுந்ததத் தாசனின் தலைமையில் சிறப்பு பஜனை நிகழ்ச்சி நடைபெற்றது. தொடர்ந்து அவர் பக்தர்கள் முன்னிலையில் சொற்பொழிவு நடத்தினார். அப்போது அவர் புழு, பூச்சி, ஊர்வன, பறப்பன, நீந்துவன என ஒரு ஆன்மா பல லட்சம் பிறப்புகளை பெறுகிறது. இப்படி பல பல லட்சம் பிறப்புகளை கடந்து நாம் மனித உடலை பெற்றிருக்கிறோம். இந்த மனித பிறப்பில் உயிர்களுக்கு துன்பம் செய்யாமல் பிற உயிர்கள் மீது கருணையும், பிற மனிதர்கள் மீது அன்பையும் செலுத்தி நம் வாழ்வின் பிறப்பின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள வேண்டும். பௌதிக உலகில் நாம் பல வசதிகளை பெற்றும் திருப்தியடையாமல் இருக்கிறோம். நம் பிறப்பின் அர்த்தத்தை புரிந்து கொள்ள ஆன்மீகத்திலும் கவனம் செலுத்தி பகவத்கீதை உண்மை உருவில் ஸ்ரீமத் பாக்வதம் ஆகிய புத்தகங்களை படித்து நம் ஆத்மாவை திருப்திப்படுத்த வேண்டும் என்றார். பின்னர் பக்தர்களின் கேள்விக்கு பதிலளித்தார். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை திருச்செந்தூர் வேத நாராயணதாஸ் பிரபு தலைமையில் ஹரே கிருஷ்ண அறக்கட்டளை பக்தர்கள் செய்திருந்தனர்.